எதை எடுத்தாலுமே இந்தியில தான் பேசுறான். மொபைல் எடுத்தோம்னா மொபைல்ல வர மெசேஜ் எல்லாம் இந்தியில வருது. திட்டங்கள்லாம் இந்தியில அறிவிக்கிற, விளம்பரங்களை இந்தியில அறிவிக்கிற, செய்திகளை இந்தியில அறிவிக்கிற, எல்லாத்தையும் இந்தியில அறிவிக்கிற. ஆனா திருவள்ளுவரை நாங்க வச்சிருக்கிறோம் கொண்டாடுறோம் பேசி எங்களை ஏமாத்துற. எல்லா திட்டங்களும் இந்தியில பேர் வச்சு சமஸ்கிருத பேர் வச்சு எதுக்கு தமிழ்நாட்டுல கட்சி நடத்துறீங்க? எதுக்கு தமிழ்நாட்டுல கட்சி நடத்துறீங்க? இந்தி பேசுறவன் சமஸ்கிருதம் பேசுற கட்சி நடத்த அங்க போய் ஓட்டு கேளு. தமிழ்நாட்டில தமிழ் மொழிக்கு இழிவு செய்கின்ற வகையில் செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மக்கள் ஆதரவளிக்க கூடாது. அந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும். தமிழ் மொழி இழிவு செய்யக்கூடிய எந்த கட்சியிலும் தமிழர்கள் உறுப்பினர்களாகவோ தொண்டர்களாகவோ பொறுப்பாளரோ இருக்கக்கூடாது. அந்த கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. தமிழ் மொழிக்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமல் தமிழ் மொழி ஆய்வுக் கழகத்திலிருந்து அனைத்து கழகத்தையும் முடக்குவதும், அதிலே தமிழே சம்பந்தப்படாதவர்கள் தலைவர்களாக கொண்டு வந்து அமர்த்துவதும், இங்கே தமிழுக்கான எந்த விதமான தொல்லியல் ஆய்வுகளிலிருந்து மொழி ஆய்வுகளிலிருந்து எதற்கும் அனுமதிக்காத மோடி அரசை எதிர்த்து நின்று தமிழ்நாடு போராடும். மீண்டும் ஒரு மொழி போர் இங்கே வெடிக்கிறது. இந்திக்கு எதிரான போராட்டம் தொடங்கும். இந்தியை தமிழ் மீது திணிக்கின்ற, தமிழ் மக்கள் மீது திணிக்கின்ற மோடி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாடு மீண்டும் தொடங்குகிறது என்பதை சமயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் சொல்வதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்தி ஒழியட்டும், ஆதிக்க இந்தி ஒழியட்டும், தமிழ் மொழி வெல்லட்டும், தமிழ் மொழி வெல்லட்டும் என்று இந்த மொழிப்போர் ஈகியருக்கான அந்த வீர வணக்கத்தை இச்சமயத்தில் தெரிவித்து நாங்கள் தமிழ் மொழிக்காக எங்கள் இன்னுயிரும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த இடத்தில் நாங்கள் ஏற்கின்றோம். இந்தியை விரட்டுவோம், ஆதிக்க இந்தியை விரட்டுவோம், எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை உயர்த்தி பிடிப்போம் என்று நாங்கள் சூளுரைக்கிறோம். நன்றி.